Lakshmi அம்மாவுக்கு ரெண்டு மகன்க, ரவி, வினோத். ரெண்டு பேத்துக்கும் ஒரே நாள்லயே திருமணம் நடந்து முடிஞ்சது. எல்லோரும் கூட்டு குடும்பமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. மணி எட்டாச்சு, இன்னும் சீதாவும் கீதாவும் எந்திரிக்கலையா அப்படின்னு சொல்லி மாமியார் லக்ஷ்மி ரெண்டு மருமகளையும் கூப்பிட்டாங்க. அத்தை கூப்பிட்டீங்களா? பெரிய மருமக கீதாவும் சின்ன மருமக சீதாவும் வெளியே வந்தாங்க. வாங்கம்மா, நீங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுக்கு வந்து இன்னையோட ஒரு வாரம் ஆகுது. இனிமே இந்த வீட்டு பொறுப்பையெல்லாம் நீங்க ரெண்டு பேரும் தான் பாத்துக்கோணும். எனக்கு வயசு ஆயிடுச்சு. பொறுப்பா? என்ன சொல்றீங்க அத்தை? ஆமாமா கீதா, நீ தான் இந்த வீட்டோட மூத்த மருமக. நீ சமையல் வேலையெல்லாம் பாத்துக்கோ. ஏமா சீதா, நீ வீட்டை கூட்டி பெருக்கி பாத்திரமெல்லாம் கழுவி சுத்தமா வச்சுக்கோன அப்படின்னு மாமியார் லக்ஷ்மி சொல்லிட்டு உள்ள போனாங்க. அதை கேட்ட சீதாக்கு கீதாவுக்கும் எரிச்சல் வந்தது. அக்கா, நம்ம என்ன இந்த வீட்டுக்கு வேலை செய்யவா வந்தோம்? வேலைக்காரி மாதிரி வீட்டு வேலையெல்லாம் பங்கு போட்டு தராங்க.
அதானே, என்னமோ குடும்ப பொறுப்பை பார்த்துக்கோன்னு சொல்லி பீரோ சாவிய கொடுப்பாங்கன்னு பார்த்தா இந்த வீட்டு வேலைய செய்ய சொல்றாங்க.
நம்மள வேலை செய்ய சொன்ன இந்த மாமியார் கிளவியவே நான் வேலைக்காரியா மாத்தி காட்டுறேன் பாருங்க. என்னம்மா கீதாவும் சீதாவும் இன்னும் வேலைய தொடங்கலையா? பேசிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு மாமியார் கேட்க,
அத்தை, காய்கறி எல்லாம் தீந்து போச்சு, எதுவுமே வீட்டில் இல்லை. நாங்க ரெண்டு பேரும் மார்க்கெட்டுக்கு போய் வாங்கிட்டு வந்துடுறோம்.
கீதாவும் சீதாவும் மார்க்கெட்டுக்கு போறேன்னு போய் சொல்லிட்டு ஒரு பார்க்ல உட்கார்ந்து வெட்டியா அரட்டை அடிச்சுக்கிட்டு ஊரை சுத்திக்கிட்டு வந்தாங்க. கீதாவும் சீதாவும் வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனேயே, ஏமா எங்க போயிருந்தீங்க ரெண்டு பேரும்? இவ்வளவு நேரமா உங்களை எதிர்பார்த்து பார்த்து மதிய சமையலவே நான் செய்து முடிச்சிட்டேன் அப்படின்னு மாமியார் சொல்லவே, அத்தை பக்கத்து கடையில காய்கறி எதுவுமே சரியில்லத்த, அதுதான் நாங்க ரெண்டு பேரும் பெரிய மார்க்கெட்டுக்கு போய் வாங்கிட்டு வந்தோம், இதோ பாருங்க அப்படின்னு சொல்லி கையில இருந்த பைய எடுத்து காட்டினா. என்னம்மா இத, பக்கத்துல இருக்கிற அண்ணாச்சி கடையில நூறு ரூபாய்க்கு காய் வாங்கினா ரெண்டு நாளைக்கு வரும். அதை விட்டுட்டு இத்தனோடு காய்கறி வாங்குறதுக்கு இவ்வளவு நேரமா, அதுவும் பெரிய கடையில போய் வாங்கிட்டு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சலிப்பா சொல்லிட்டு மாமியார் சமையல் அறைக்குள்ள நுழைஞ்சாங்க.
அத்தை, எங்களுக்கு ரொம்ப அலுப்பா இருக்கு, சில்லுன்னு ஒரு ஃப்ரெஷ் ஜூஸ் போட்டு தரீங்களா
அப்படின்னு பெரிய மருமக கீதா சொல்லவும் லக்ஷ்மி அம்மா ரெண்டு பேத்துக்கும் ஃப்ரெஷ் ஜூஸ் போட்டுட்டு வந்து கொடுத்தாங்க.
கீதா, சீதா, வீட்டு வேலையெல்லாம் செய்து முடிங்கம்மா. நான் மதிய சமையலை முடிச்சுக்கிட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல ரவியும் வினோத்தும் சாப்பிட வந்துடுவாங்க
அத்தை, ரொம்ப டயர்டா இருக்கு. நான் லஞ்சு சாப்பிட்டுட்டு அப்புறம் எல்லா வேலையும் செய்யறேனே
அப்படின்னு கீதா ஒரு சாக்க சொன்னா. அத்தை, எனக்கும் இடுப்பு சுளுக்கிடுச்சு, என்னால வீட்டு வேலையெல்லாம் இன்னைக்கு செய்ய முடியாது அத்தை அப்படின்னு ஒரு பொய்யான காரணத்தை சொன்னா சீதாவும். சரிம்மா, நீங்க ரெண்டு பேரும் போய் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுங்க, நானே எல்லா வேலையும் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாமியார் லக்ஷ்மி எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்தாங்க. கீதாவும் சீதாவும் மாமியார் செய்து வைத்த சமையலை மூக்கு பிடிக்க சாப்பிட்டாங்க. மாமியார் லக்ஷ்மி எல்லா வேலையும் செய்து முடிச்சுக்கிட்டு ரொம்ப களைப்பா பசியோட உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. ஏமா கீதா, கொஞ்சம் சாப்பாடு போட்டுட்டு எடுத்துட்டு வாமா, ரொம்ப டயர்டாகவும் பசியாகவும் இருக்கு அப்படின்னு மாமியார் லக்ஷ்மி ரொம்ப சோர்வா சொல்ல,
பசி வந்தா போட்டு சாப்பிட வேண்டியது தானே, எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு வேலைய சொல்லிக்கிட்டே இருக்காங்க
அப்படின்னு புலம்பிக் கொண்டிருந்தா கீதா. சரிக்கா, சும்மா இருங்க, புலம்பாதீங்க. அதுக்கு நான் ஒரு வழி வச்சிருக்கேன். இனிமேல் சாப்பாடு போட சொல்லி அந்த மாமியார் கிழவி உங்களை கேட்கவே கேட்காது.
என்ன சீதா சொல்ற
அப்படின்னு சொல்லிக்கிட்டு உப்பையும் மிளகாத்தூளையும் எடுத்து மாமியார் சாப்பிட்ற சாப்பாட்டுல கலந்துட்டா. அதை சாப்பிட்டா மாமியார் லக்ஷ்மி, என்னம்மா சாப்பாடு இது, சாப்பாட்டுல ஒரே உப்பாகவும் காரமாகவும் இருக்கு, இது யாரு செய்த வேலை அப்படின்னு மாமியார் லக்ஷ்மி கோவமா கேட்க, என்ன சொல்றீங்க அத்தை, நாங்க உப்பு அள்ளி போட்டோமா?
அதுதானே அத்தை, சமையலை நீங்க தான் செய்தீங்க, உப்பு காரம் எல்லாம் நீங்க தான் போட்டீங்க.
வீட்ல நம்ம மூணு பேர் தான் இருக்கிறோம். நான் செய்யும் போது சமையல் நல்லா தான் இருந்துச்சு. இப்படியே திங்கிற சோத்துல மண்ணை போட்ட மாதிரி பண்ணிட்டீங்களே. மாமியார் காரம் தாங்க முடியாம கோவமா புலம்பினாங்க.
ஐயோ கடவுளே, ஏன் மேல இவ்வளவு பெரிய பழிய போடுறீங்களே
அப்படின்னு கீதா அழவும் அந்த நேரம் பார்த்து வினோத்தும் ரவியும் வீட்டுக்குள்ள வந்தாங்க.
என்ன கீதா, என்ன ஆச்சு, ஏன் இப்படி அழுதுகிட்டு இருக்க?
வினோத் கேட்க,
ஏங்க இந்த அநியாயத்தை நீங்களே கேளுங்க. உங்க அம்மா சாப்பிட்ற சாப்பாட்டுல உப்பையும் காரத்தையும் நான் தான் போட்டனா அப்படின்னு சொல்றாங்க.
என்னம்மா ஆச்சு? கீதா அப்படியெல்லாம் செய்ய மாட்டாமா? அண்ணே, அப்ப சீதா செய்திருப்பான்னு சொல்றியானே? ஐயோ இல்லடா, அப்படியெல்லாம் நான் சொல்லல ரவி.
நீங்க சொல்றது அப்படித்தான் இருக்கு. உங்க அம்மா சாப்பிட்ற சாப்பாட்டுல உப்பையும் காரத்தையும் அள்ளி கொட்டணும்னு எனக்கு என்ன ஆசையா அப்படின்னு சீதா சொல்லவும்,
ஏங்க உங்க அம்மா பேச்ச நம்பாதீங்க. பிடிக்காத மருமக கை தொட்டா குத்தம் கால் தொட்டா குத்தோங்கிற மாதிரி அவங்களுக்கு எங்களை பிடிக்கவே இல்லை. அதனால தான் இந்த மாதிரி பொய்யெல்லாம் எங்க மேல போடுறாங்க
அப்படின்னு இல்லாத பொய்யெல்லாம் சொல்லி அந்த வீட்ல பெரிய கலவரத்தையே உண்டாக்குனாங்க சீதாவும் கீதாவும். அதுக்கப்புறம் வினோத்தும் ரவியும் கூட அதே சாப்பாட்டை சாப்பிட்டு பார்த்தாங்க.
என்னம்மா இது, ஏமா உங்க புத்தி இப்படி ஆயிடுச்சு?
இல்லப்பா, நான் சொல்றது உண்மைதான்ப்பா. நான் சாப்பிட்ற சாப்பாட்டுல உப்பு காரமும் அதிகமா இருந்துச்சு. லக்ஷ்மி அம்மா தன் மகனிடம் கெஞ்சினாங்க.
போதுமா, அதே சாப்பாட்டை தான் நாங்களும் சாப்பிட்டோம், நல்லா தானே இருக்கு. இனி இப்படி பண்ணாதீங்கம்மா, வயசுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கோங்க.
லக்ஷ்மி அம்மாவுக்கு அதை கேட்டு மனசு ரொம்ப சங்கடமாச்சு. ஒரு நாள் வினோத்திடமிருந்து கால் வந்தது கீதாவுக்கு.
கீதா, ரெடியா இரு, ஈவினிங் ஷாப்பிங் போலாம். என்னங்க விஷயம், திடீர்னு ஷாப்பிங் எல்லாம் கூப்பிடுறீங்க? இன்னைக்கு எனக்கு சேலரி போட்டிருக்காங்க, அதுதான் உனக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு மீதி பணத்தை அம்மா கிட்ட கொடுக்கலான்னு இருக்கேன்.
அதை கேட்ட கீதாவுக்கு கோவம் தாங்கல.
சம்பள பணத்தை எல்லாத்தையும் உங்க அம்மா கிட்ட கொடுக்க விட்டுருவனா நானு?
அன்னைக்கு சாயந்தரம் வினோத் வீட்டுக்கு வந்ததும்,
கீதா என்ன ஆச்சு, மெசேஜ் பண்ணியிருந்தையே உங்க அம்மா வீட்டுக்கு போகணும்னு. ஆமாங்க, முதல்ல எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுதுங்க. என் தம்பி காலேஜ் ஃபீஸை தொலைச்சிட்டானா, நாளைக்கு தான் கடைசி நாளாம். கட்டலைனா அவனை எக்ஸாம் எழுத விட மாட்டாங்களாமாங்க
அப்படின்னு ரொம்ப கவலையோட சொல்ல,
சரி சரி கீதா, இந்த ஏடிஎம் கார்டு முதல்ல காலேஜ் ஃபீஸை எடுத்து உங்க அம்மா கிட்ட கொடுத்துட்டு வா
அப்படின்னு சொன்னதும் கீதா ஏடிஎம் கார்டை வாங்கிட்டு சந்தோஷமா அவங்க அம்மா வீட்டுக்கு போனா. அங்க போய் உட்கார்ந்து நல்லா டைம் பாஸ் பண்ணுனா. இந்த பக்கம் சீதா ரவி வீட்டுக்கு வந்ததும்,
அம்மா இந்தாங்கம்மா செலவு போக என்னோட மீதி சம்பளம், இந்த பணத்தை எல்லாம் கொண்டு போய் பேங்க் அக்கவுண்ட்ல போட்டுடுங்க
அப்படின்னு சொல்லி ரவி சம்பள பணத்தை அவங்க அம்மா கிட்ட கொடுத்தான். மறுநாள் மாமியார் லக்ஷ்மி பணத்தையும் பாஸ்புக்கையும் எடுத்து வச்சுட்டு உள்ள போனாங்க. அந்த சமயமா பார்த்து சீதா ஹேண்ட்பேக்ல இருக்கிற பணத்தை எடுத்து ஒளிச்சு வச்சா. அப்போ எதார்ச்சியா வந்தாங்க பக்கத்து வீட்டு மாமி. என்ன மாமி, என்ன இந்த பக்கம்?
சீதா, பொறை ஊத்துறதுக்கு கொஞ்சம் தயிர் இருந்தா கொடுமா.
இருங்க மாமி வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு உள்ள போய் சீதா பொறை ஊத்துறதுக்காக கொஞ்சம் தயிர் எடுத்துட்டு வந்து கொடுத்தா.
சரிம்மா, நான் வரேன்
அப்படின்னு சொல்லிக்கிட்டு அங்கிருந்து மாமி கிளம்பவும் லக்ஷ்மி அம்மா பணத்தை எடுத்துக்கிட்டு பேங்க்குக்கு போயிருந்தாங்க.
என்னம்மா சொல்றீங்க, பணத்தை காணோமா?
ஆமாப்பா, பணத்தையும் பாஸ்புக்கையும் காலையில பேக்ல நான் தான் வச்சேன். கிளம்பும் போது கூட இருந்துச்சு. பேங்க்ல போய் பார்த்தா பணத்தை காணா ரவி.
என்னம்மா இவ்வளோ கேர்லெஸ்ஸா இருக்கிறீங்க?
இத்தனை வருஷத்துல ஒரு தடவை கூட இந்த மாதிரி நடந்தது இல்லப்பா அப்படின்னு மாமியார் லக்ஷ்மி புலம்பவே அதை கேட்ட சீதா, அத்தை நீங்க சொல்றத பார்த்தா நான் தான் அந்த பணத்தை எடுத்து ஒளிச்சு வச்ச மாதிரி இருக்கே. இல்லம்மா சீதா, நான் அப்படி எதுவும் சொல்லலாமா, நான் பொதுவா தாமா சொன்னேன்.
அத்தை, நீங்க தான் மறந்து பேசுறீங்க. நேத்து பக்கத்து வீட்டு மாமி வந்திருந்தாங்கல்ல, அவங்களுக்கு பணத்தை எடுத்து கொடுத்துட்டு தொலைச்ச மாதிரி நடிக்கிறீங்க
அப்படின்னு மாமியார் லக்ஷ்மி மேல பழிய போட்டாங்க சீதாவும் கீதாவும். மாமி வந்தது உண்மைதான்ப்பா, ஆனா அவங்களுக்கு பணம் எதுவும் கொடுக்கல.
அம்மா, பக்கத்து வீட்டு மாமி அடிக்கடி வந்து பணம் கேட்கறதும் கடன் வாங்குறதும் வழக்கம்தானே, அது ஏன் மறைச்சு பேசுறீங்க? இதுக்கு எதுக்கு ஒரு பொய்யான காரணத்தை சொல்றீங்க?
அம்மா லக்ஷ்மிக்கு மனசு ரொம்ப வாடி போச்சு. அதுக்கப்புறம் லக்ஷ்மி அம்மா மருந்து வாங்க கூட காசு இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. பக்கத்து வீட்டு மாமி வீட்டுக்கு போனாங்க.
வாங்க லக்ஷ்மி அம்மா, ஏன் டல்லா இருக்கிறீங்க?
மாமி கேக்குறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க மாமி, ஒரு ஐநூறு ரூபாய் கடன் கொடுங்க மாமி. சுகர் மாத்திரை வாங்கணும், மாத்திரை போடாம காலையிலிருந்து மயக்கமா வருது அப்படின்னு பாவமா கேட்டாங்க லக்ஷ்மி அம்மா.
என்ன மாமி சொல்றீங்க, மாத்திரை வாங்கணுமா? நீங்க எனக்கு எத்தனையோ உதவி பண்ணிருக்கிறீங்க, இதை நான் உங்களுக்கு பண்ண மாட்டேனா? இருங்க, நான் எடுத்துட்டு வரேன்
அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாமி உள்ள போய் ஒரு ஐநூறு ரூபாய் பணம் எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க. ஒரு நாள் மார்க்கெட்ல,
மாமி எப்படி இருக்கிறீங்க? பார்த்து பார்க்காத மாதிரி போறீங்க. ஆமாப்பா, உன்னை என் பிள்ளை மாதிரி நினைச்சேன், ஆனா நீ இப்படி செய்வேன்னு நினைக்கவே இல்லை. என்ன மாமி சொல்றீங்க, எனக்கு ஒன்றும் புரியல. ரவி, நான் சொல்றேனேன்னு தப்பா எடுத்துக்காதப்பா. உன் பொண்டாட்டி போற போக்கு சரியில்லை. அன்னைக்கு உங்க அம்மா பேக்ல இருந்து பணத்தை எடுத்து ஒளிச்சு வச்சதை நான் பார்த்தேன். நீ நிறைய பண உதவி செய்திருக்க. எனக்கு பணம் வேணும்னா உரிமையா உன்கிட்டயே கேட்பேன், மறைச்சு வாங்கணும்னு அவசியம் இல்லப்பா
அப்படின்னு மாமி உண்மையை உடைக்க அன்னைக்கு சாயந்தரம் வினோத்தும் வீட்டுக்கு சீக்கிரமா வந்தான். அப்போ சீதாவும் கீதாவும் அறையில உட்கார்ந்து பேசி கொண்டிருந்ததை கேட்டான்.
சீதா, நான் சொன்ன மாதிரி அந்த மாமியார் கிழவிய வீட்டு வேலைக்காரியாக்கிட்டேன் பாத்தியா? அது மட்டும் இல்ல, சம்பள பணத்தை ஒரு பொய்யான காரணத்தை சொல்லி வாங்கிட்டேன்
அப்படின்னு பெருமையா பேசினா கீதா. நான் மட்டும் என்னக்கா, ஏன் புருஷன் கஷ்டப்பட்டு சம்பாதிப்பாரா, அந்த மாமியார் கிழவி அதோட அக்கௌண்ட்ல போட்டுக்குமா, அது என்ன நியாயம்? அதுதான் பேக்ல இருந்த பணத்தை எடுத்து ஒளிச்சு வச்சுக்கிட்டேன்.
அன்னைக்கு
சோத்துல உப்பையும் மிளகாத்தூளையும் போடலைனா இன்னைக்கு இந்த அதிகாரம் நமக்கு கைக்கு வந்திருக்குமா என்ன? இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது வினோத் வீட்டுக்கு வந்தான்.
கீதா
அப்படின்னு கூப்பிட்ட உடனேயே சீதாக்கும் கீதாக்கும் வினோத்தை பார்த்த உடனேயே அதிர்ச்சி.
கீதா, ஓ மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்த, இப்படி நீ சீப்பா பிஹேவ் பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கல.
ஏங்க அது வந்து அப்படின்னு சொல்லும்போது ரவியும் வீட்டுக்குள்ள நுழைஞ்சான்.
அண்ணி, சீதா, நாங்க ரெண்டு பேரும் ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம். இனி நாங்க ரெண்டு பேரும் உங்க கூட வாழ்றதா இல்ல. எங்க அம்மாவை கூட்டிக்கிட்டு நாங்க தனியா போயிடுறோம். நீங்களே இந்த வீட்டையும் சொத்தையும் வச்சுக்கோங்க. உங்க ரெண்டு பேருக்கும் பணம் தானே முக்கியம். இதுவே உங்க அம்மாவா இருந்தா இப்படி செய்திருப்பீங்களா
அப்படின்னு ரவியும் வினோத்தும் கேட்கவும், ஏமா சீதா, கீதா, நீங்களே இந்த வீட்டை பொறுப்ப எடுத்து நடத்துங்கம்மா. அன்னைக்கே பீரோ சாவியையும் பாஸ்புக்கையும் கொடுக்கணும்னு நினைச்சேன். அதுக்குள்ள நீங்க தப்பா நினைச்சு என்னென்னவோ நடந்து போச்சு. நடந்தது நடந்த மாதிரியே இருக்கட்டும். நான் உங்களை எதுவுமே தப்பா நினைக்கலமா. உங்களை என் பொண்ணு மாதிரி தாமா பாக்கறேன்.
ஐயோ அத்தை, எங்களை மன்னிச்சிடுங்க. மாமியாருனா கொடுமைக்காரியா இருப்பாங்கன்னு எங்க மனசுல பதிஞ்சு போச்சு. ஆனா நீங்க எங்களை ஒரு வாட்டி கூட திட்டல, பொறுமையா இருந்தீங்க. உங்க பையங்க கிட்ட கூட எங்களை பத்தி எதுவும் சொல்லல. இதுக்கு மேலையும் நாங்க திருந்தலைனா நாங்க மனுஷியே இல்ல.
இனி எல்லா பொறுப்பையும் நாங்களே பாத்துக்கிறோம். இருக்கிற வீட்டு வேலையெல்லாம் பங்கு போட்டு செய்யறோம் அப்படின்னு சொல்லி மனம் மாறினாங்க சீதாவும் கீதாவும். அம்மாவுடைய கை செலவுக்காக மாசம் மாசம் ஒரு தொகையை கொடுத்து வந்தாங்க வினோத்தும் ரவியும். கூட்டு குடும்பங்கிறது ஒரு குருவி கூடு மாதிரி. ஒரு பிரச்சனை வந்தா பொறுமையா ஹேண்டில் பண்ணி அதை சரி செய்யணும். அப்பதான் அந்த குருவி கூடும் கலையாம இருக்கும். இதுதான் இன்னைக்கு ஸ்டோரி. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.